பெர்சி ஸ்பென்சர் அப்படிங்கிற ஒருத்தர் ரேடார் டெக்னாலஜியில் வேலை செஞ்சிட்ருக்கிற ஒரு இன்ஜினியர். திடீர்னு அவரோட பாக்கெட்டில் இருக்கிற ஒரு கேண்டி, அதாவது ஒரு ஸ்வீட் வந்து திடீர்னு உருகிடுது. என்னடா அது உருகுது அப்படின்னு பார்க்குறாரு. ஸ்பினாச் அல்லது டெல்லி பாலக் அப்படின்னு சொல்கிற அந்த பாலக்கீரையில் இருக்கிற விட்டமின் B9 folate அப்படிங்கிற அந்த சத்து மைக்ரோவேவில் சமைக்கும் பொழுது 77% அப்படியே இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு ஆராய்ச்சி முடிவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. வேர்க்கடலை நிறமும் மாறாது அவ்வளோவா, கொஞ்சம் தான் கலர் மாறி இருக்கும். தோலோட நிறம் மாறவே மாறாது. ஆனால் வேர்க்கடலை மைக்ரோவேவில் வச்சு வறுத்தீங்கன்னா வறுந்துடும். தோலோட நிறம் வந்து நீங்கள் ஒரு கடாயில் போட்டு வறுக்கும் பொழுது முதல்ல நல்ல ப்ரௌன் ஆகணும், அப்புறம் கொஞ்சம் கருப்பு கலர் ஆனால் தான் உள்ளே இருக்கிற பருப்பு வேகும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா உள்ளே இருந்து தான் வேகுது. ஹாய், LetScience நேயர்களுக்கு வணக்கம். மனிதர்களோட ஆயுள் அதிகமானதுக்கான காரணமாக முக்கியமாக சொல்கிறது வந்து நெருப்பு கண்டுபிடிச்சது. நெருப்பை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம நெருப்பில் சுட்டு சாப்பிடும். அப்போ சுட்டு சாப்பிடும் பொழுது அதில் இருக்கிற தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், அப்புறம் ஒட்டுண்ணிகள் அது அத்தனையுமே அதில் இறந்துருது. அப்போது நமக்கு சாப்பாடு தூய்மையான சாப்பாடு கிடைக்குது. இப்போ நோய்வாய்ப்பட்டு இறக்கிறது குறையுது. அப்புறம் நமக்கான உணவு தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்குது. நிறைய நீங்கள் சுட்டு வச்சுக்கிறதுனால சில நாட்கள் அதை பதப்படுத்தி வச்சுக்கலாம், சில நாட்கள் தொடர்ந்து அந்த இறைச்சியை சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடினா அந்த இறைச்சியை வந்து தொடர்ந்து சாப்பிட முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மனிதனுடைய ஆயுளை கூட்டுச்சு. முதல் முதல்ல நெருப்பை கண்டுபிடிச்சி நெருப்பை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது ஒரு குழுவாக மனிதர்கள் கற்றுக்கிட்டது தான் முக்கியமான திருப்புமுனை மனிதர்களுடைய எவல்யூஷனில் அப்படின்னு சொல்லலாம். இதை கண்டுபிடிக்கும் பொழுது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் நெருப்பை கையாண்டிருப்பாங்க. இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இல்லை, இது தொடக்கூடாது, இதனால் நிறைய தீங்கு விளைவிக்கும், நெருப்பு ஒரு இடத்துல பட்டுச்சுன்னா அந்த இடம் எரிஞ்சிரும், காடுலாம், ஏன்னா நம்ம காட்டில் தான் அந்த பீரியடில் வாழ்ந்திருப்போம், காடெல்லாம் எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மோக்லி அப்படிங்கிற அந்த சினிமாவில் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த மனித குழந்தை அப்படின்னோன்னா அவன் நெருப்பு கையாளணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. மனித குரங்குகள் வந்து அதை தூக்கிட்டு போனதுக்கப்புறமா அந்த நெருப்பு எடுத்துகிட்டு வா, நெருப்பு பழம் எடுத்துகிட்டு வான்னு கேட்பாங்க. ஆனால் புலி, அங்கே இருக்கிற புலி எப்பயுமே இந்த மனித குழந்தைய கொல்லணும்னு நினைக்கும். ஏன்னா மனிதர்கள் நெருப்பை கொண்டு வந்து காட்டை அடிச்சிருவாங்க அப்படிங்கிறது அதனோட வாதமாக இருக்கும். இது வந்து புலி மனித குரங்கு அப்படிங்கிறதுக்கு பதிலாக இரண்டு குழுவான மனிதர்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததோ அதுதான் உலக வரலாற்றில் ஒரு முக்கியமான காலகட்டமாக இருந்தது. நெருப்பை கையாண்டு அது வெளிச்சத்தை கொண்டு வந்த மக்களை வந்து கடவுளுக்கு இணையாகவோ அல்லது மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர்களாகவோ இன்னொரு குழு மக்கள் பார்த்துருக்காங்க. அதை வச்சே ஆட்சியை கைப்பற்றின விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு வரலாற்றில், அந்த காலத்து வரலாற்றில்.
இப்போது நெருப்பை கண்டுபிடிச்சி சமைச்சோம். அதுக்கப்புறம் அந்த நெருப்பை ஒரு அடுப்புக்குள்ளே வச்சு எப்படி சமைக்கிறது அப்படின்னு கற்றுக்கிட்டோம். இந்த காலகட்டத்திலேருந்து கேஸ் ஸ்டவ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது.
Cooking with gas, cooking with gas. We can all cook safely when you're cooking with gas.
Gas.
It's cooler.
We're cooking with gas.
It's precise.
We're cooking with gas.
It's cleaner.
We're cooking with gas. It's cheaper.
எங்கேயோ இருக்கிற எரிவாயுவை ஒரு சிலிண்டரில் அழுத்தமாக அடைச்சி கொண்டு வரோம், கொண்டு வந்து இங்கே வைக்கிறோம். இது வந்ததுக்கப்புறமா நிறைய பேர் கிராமத்தில் இருந்தவங்க, ஆஹா இது வந்து தப்பு, கிராமத்தில் இருந்தவங்க நகரத்தில் இருந்தவங்களே கேஸ் ஸ்டவ்வில் சமைச்சு சாப்பிட்றதுனால தான் இல்லாத நோய்கள்லாம் வருதுன்னு இன்றைக்கி வரைக்கும் பேசுகிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி மனிதகுலம் போயிட்டே தான் இருக்குது. இதுக்கடுத்த ஒரு டெக்னாலஜின்னா எலக்ட்ரிக் ஸ்டவ்வில் சமைக்கிறது, இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சமைக்கிறது. அது எல்லாரும் கிட்டத்தட்ட ஏற்றுக்கிட்டாங்க. அது ஹீட் ஆகுது, அயன் ஹீட் ஆகிறது நம்ம எல்லா உலைகளிலும் பார்த்துருப்போம். அதனால் அதை ஒத்துக்கிட்டாங்க. இன்னொன்று இருக்குது, நெருப்பே பார்க்காம, நெருப்பையே கண்ணால் பார்க்காம ஒரு சமையல் நடக்குது. அது எங்கே அப்படின்னா மைக்ரோவேவ் அவன். இந்த மைக்ரோவேவ் அவன் அப்படின்னு சொன்ன உடனே அது ஏதோ உள்ள ஒரு வெடிகுண்டு வெடிக்க போகிற ஒரு இடம் மாதிரியே இன்றைக்கும் நிறைய பேர் இந்தியாவில் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் இது ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட். அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, எல்லாரும் இன்றைக்கி நிறைய நிறைய பேர் வீட்டில் ஒரு 5% மக்கள் தான் இந்தியாவில் மைக்ரோவேவ் வச்சுட்ருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் போர்ச்சுகல் மாதிரியான நாடுகளில் 92% மக்கள் மைக்ரோவேவை அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிறாங்க. இந்த மைக்ரோவேவ் வந்து ரொம்ப சீக்கிரமாக நம்ம முக்கியமாக நம்ம இந்தியர்கள் வந்து அதை காஃபி, டீ இதெல்லாம் ரீஹீட் பண்ணுறதுக்கோ இல்லை சாப்பாடு ஏதாவது மீந்துச்சுன்னா ரீஹீட் பண்ணுறதுக்கோ தான் யூஸ் பண்ணுறோம். இதை தவிர அதை சமைக்கவும் முடியும் அப்படிங்கிறது பெரிய உண்மை. அப்புறம் மைக்ரோவேவில் சமைச்சா அது உணவு சரியாக இருக்காது, அது வந்து அப்படி அது மாதிரி இப்போ நிறைய தவறான கருத்துக்கள் பரப்பிட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு மெயில் வந்தது. இப்போ அந்த மெயில் என்கிட்ட இல்லை. அதில் சுடுதண்ணி வச்சு செடிக்கு ஊற்றினா செடி செத்து போயிடும். எதில் சுடுதண்ணி வச்சு ஊற்றினாலும் செடி செத்து தான் போகும். மைக்ரோவேவில் சுடுதண்ணி வச்சு ஊற்றினா மட்டும்தான் செடி செத்து போகுமா என்ன? அந்த மாதிரி அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணதாவோ இல்லை பண்ணதுக்கான எவிடன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அந்த தண்ணியை ஆற வச்சு ஊற்றுனாங்களா, ஆற வைக்காமல் ஊற்றுனாங்களா, என்ன பண்ணாங்க எதுவும் தெரியாது. சுடுதண்ணி வந்து அதில் வச்சு ஊற்றுனா, ஆனால் வந்து ஒரு சும்மா அது ஒரு பொய்யான ஒரு விஷயம். உண்மையாகவே மைக்ரோவேவ் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டெக்னாலஜி. அது ஏன்னா அதனோட வேவ் ஃப்ரீக்வன்சி. 1945 பெர்சி ஸ்பென்சர் அப்படிங்கிற ஒருத்தர் ரேடார் டெக்னாலஜியில் வேலை செஞ்சிட்ருக்கிற ஒரு இன்ஜினியர். திடீர்னு அவரோட பாக்கெட்டில் இருக்கிற ஒரு கேண்டி, அதாவது ஒரு ஸ்வீட் வந்து திடீர்னு உருகிடுது. என்னடா அது உருகுது அப்படின்னு பார்க்குறாரு. சந்தேகம் வருது, இந்த பக்கம் போனால் தான் இது நடக்குது அப்படின்னு தெரியுது. அப்போ என்ன பண்ணுறாரு, சரி எக்ஸ்பெரிமெண்டலாக வந்து பாப்கார்ன் வைக்கிறாங்க. அப்போ கார்ன் தான் அது, பாப் ஆகாத கார்ன் வச்சோடனே அது பாப் ஆகுது அந்த கார்ன். ஆஹா, கார்ன் பாப் ஆகுதே, நிச்சயமாகவே இது ஏதோ நடக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் முட்டையை கொண்டு போய் வைக்கிறாங்க. முட்டையை வச்சோடனே முட்டை பால் வெடித்து சிதறிடுது. ஏன் முட்டை வெடித்து சிதறுதுன்னா அதில் தண்ணி இல்லை. முட்டை வந்து அது ஒரு சைட்டோபிளாசம், அது உள்ளே இருக்கிறது வந்து ஒரே ஒரு செல் தான், அது வந்து சைட்டோபிளாசம். அந்த சைட்டோபிளாசம் வந்து இறுகும் பொழுது அதனோட தண்ணீர் இல்லாததுனால அது வெடித்து சிதறிடுது. அப்போது அப்படி வெடித்து சிதறினதுனால எல்லாம் இது யோசிக்கிறாங்க, இது என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. இதுதான் மைக்ரோவேவ் கண்டுபிடிச்சதுக்கான டெக்னாலஜி. அதை இப்பயும் முட்டையை நீங்கள் வச்சிங்கன்னா மைக்ரோவேவில் வெடித்து சிதறிடும். தண்ணிக்குள்ளே போட்டு முட்டையை வச்சிங்கன்னா வெடிக்காது. இது எப்படி வந்து நெருப்பே இல்லாமல் ஹீட் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, போலார் மாலிகுல் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீர் மாதிரியான பொருட்கள்லாம் வந்து ஹைலி போலார் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான மாலிகுல், ஆல்கஹால், தண்ணீர், இந்த மாதிரியான விஷயங்களை அது உள்ளே இருந்தே ஹீட் பண்ணுது. அப்படி ஹீட் பண்ணுறதுனால உங்களுக்கு வெளியில் நெருப்பே தெரியாமல் இருக்குது. அப்புறம் அது சென்டர் பாயிண்ட்லேருந்து அடியிலேருந்து ஹீட் பண்ணுறதுனால மேலே இருக்கிற தண்ணி சில்லுன்னே இருக்கும், கீழே இருக்கிற தண்ணி தான் சூடாகி வெளியில் வர ஆரம்பிக்கும். கீழே இருக்கிற தண்ணி 100 டிகிரி கொதிநிலையை ஈஸியாக அடைஞ்சிருக்கும். ஆனால் நமக்கு மேலே இருந்து பார்க்கும்போது அது கொதிக்குதுங்கிறத நமக்கு தெரியாது. ஏன்னா மேலே இருக்கிற தண்ணி வந்து சர்ஃபேஸ் டென்ஷனால் அப்படியே அதை அப்படி வச்சுக்கிட்டே இருக்கும். கீழே தண்ணி ஆக்சுவலாக வந்து 100 டிகிரி ரீச் ஆகிருக்கும். இப்போ அந்த 100 டிகிரி ரீச் ஆனதுக்கப்புறம் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பூனையோ ஏதாவது போட்டிங்கன்னா தான் அப்போ உள்ளே இருக்க சூடான தண்ணி மேலே இருக்கிற லைட்டாக ஒரே ஒரு தின் லேயர் ஆஃப் சில் தண்ணியை தூக்கி அடிச்சுக்கிட்டு வெளியில் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா மைக்ரோவேவ் ரொம்ப சேஃபாக யூஸ் பண்ணலாம். அது ரொம்ப சீக்கிரமாக ஹீட் பண்ணுறதுனால இப்போ நீங்கள் ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகிற வேலை இதில் less than a minute அப்படி ஆகிடும். அப்புறம் ஒரு செராமிக் கப்பில் நீங்கள் ஒரு டீ வச்சுருக்கீங்க, அந்த டீயை கொண்டு போய் மைக்ரோ நீங்கள் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அந்த பாத்திரத்தை சூடு பண்ணுறதுக்குள்ளே 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். ஆனால் நீங்கள் மைக்ரோவேவில் 30 செகண்ட்ஸ் வச்சிங்கனாவே ஒரு கப் ஆஃப் டீ சூடாகிடும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ சீக்கிரம் ஏன் சூடு பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மைக்ரோவேவோட ரேஞ்ச் வந்து அப்படி இருக்குது. அது போய் உள்ளே இருக்கிற அந்த மாலிகுல்ஸ் வந்து அஜிடேட் பண்ண வச்சு பண்ணுறதுனால தண்ணீரும் ஃபேட் மாலிகுல்ஸும் தண்ணீர் மாதிரியான மாலிகுல்ஸ் மட்டும்தான் அதில் ஹீட் ஆகும். மற்றபடி இருக்கிற மாலிகுல்ஸ் ஹீட் ஆகாது. ஒரு செராமிக் கப்பில் நீங்கள் டீயை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா அந்த டீயை வந்து ஹீட் பண்ணிங்கன்னா பாதி கப் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு பாதி கப்பை ஹீட் பண்ணிங்கன்னா டீ இருக்கிற போர்ஷன் மட்டும் சூடாக இருக்கும். மேலே இருக்கிற ஃப்ரிட்ஜில் வச்ச அந்த கப்போட போர்ஷன் சில்லுன்னே இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா இது உள்ளே இருந்து சூடு பண்ணுறது தான். உங்களுக்கு அடுத்த கேள்வி வரலாம், ஆமாம் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகுது, இதை சமைக்கலாம், சமைக்கிறதுக்கான ஒரு சில ரெசிபீஸ்லாம் நிறைய எல்லாம் புக்ஸ்லாம் வந்துடுச்சு, அதுக்கான கிளாஸஸ் கூட நடக்குது. மெயினாக இது வந்து உங்களுக்கு சாக்லேட் மேக்கிங்கில், பேக்கிங்கில் இதில் தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் பிரியாணியே செஞ்சுருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் பிரியாணி செஞ்சிங்கன்னா தண்ணி மட்டும் கொஞ்சம் அளவு அதிகமாக வைக்கணும், மூடி வைக்காதீங்க. அப்போ மூடி வைக்கிறீங்கன்னா அந்த மூடியோடைய ஏதாவது ஒரு சில இடத்துல சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கணும். அப்போ தான் அதனுடைய ரொம்ப அதிகமாக சூடாகிறதுனால வெளியில் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். வெறும் தண்ணியை வந்து பாயில் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி ஏதாவது சாப்பாடு அதெல்லாம் சமைக்கும் பொழுதெல்லாம் எல்லா பக்கமும் சூடாகும், அது நடுவில் அரிசி அதெல்லாம் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லை நீங்கள் வந்து தண்ணியை மட்டும் சூடு பண்ணுறீங்கன்னா ஒரு சாப்ஸ்டிக் அல்லது ஒரு பல்குச்சி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டிங்கன்னா, வெளியில் கொஞ்சம் தெரிகிற மாதிரி போட்டுட்டிங்கன்னா சேஃபாக இருக்கும். நீங்கள் விறகடுப்புலையோ அல்லது கேஸ் ஸ்டவ்லையோ தண்ணியில் காய்கறிகளை வச்சு கொதிக்க வைக்கும் பொழுது நிறைய சத்துக்கள் காணாமல் போயிடுது. அதே மைக்ரோவேவில் சமைக்கும் பொழுது ஓரளவுக்கு சத்துக்கள் பாதுகாக்கப்படுது. அதில் ரொம்ப முக்கியமாக ஸ்பினாச் அல்லது டெல்லி பாலக் அப்படின்னு சொல்கிற அந்த பாலக்கீரையில் இருக்கிற விட்டமின் B9 folate அப்படிங்கிற அந்த சத்து மைக்ரோவேவில் சமைக்கும் பொழுது 77% அப்படியே இருக்குது அப்படிங்கிறதும், கீரையோட நிறமும் மாறாமல் அப்படியே இருக்குது, கீரையோட மணமும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு ஆராய்ச்சி முடிவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் நடந்து இந்த ரெண்டுத்துக்குமான சமையலில் எந்த சமையல் நிறைய சத்துக்களை பாதுகாக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இப்போதைக்கு மைக்ரோவேவில் சமைக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு சத்துக்களை பாதுகாக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இது சூடாக்குற முறை வந்து ரொம்ப நல்ல முறையாக இருக்குது. ரொம்ப சூடு வந்து வெளியிலேருந்து உள்ளே வர்றதுக்கு பதிலாக உள்ளே இருந்தே ஒரு சூட்டை கிளப்பி அந்த சூட்டினால சமைக்கிறது அப்படிங்கிறதுனால விரைவாக வேலை நடக்குது அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். நிறைய கெமிக்கல் சிந்தசிஸ் வந்து வாரக்கணக்கில் நடந்த கெமிக்கல் சிந்தசிஸ் அத்தனையுமே மணிக்கணக்கில் நாட்கணக்கிலலாம் மைக்ரோவேவ் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த மைக்ரோவேவ் கிடையாது. அதுக்குன்னு தனியாக டிசைன் பண்ணி மைக்ரோவேவ்ஸ் வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்கும் லெபார்ட்ரி யூஸ்க்கும் டீச்சிங்காகவும் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா ஒரே நேரத்தில் ஒரு 30-40 ரியாக்ஷன் வேறு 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 கண்டிஷன்ஸில் அவங்களால செட் பண்ண முடியும். அப்போ ஒரே நேரத்தில் இப்படி செட் பண்ணுறது மூலமாக நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸை ஒரே நேரத்தில் அவங்களால பண்ண முடியும். அதே நம்ம அடுப்பில் வைக்கணும்னா 30 அடுப்பு வைக்கணும். அதுக்கு பதிலாக ஒரு சின்ன எக்யூப்மெண்ட்டில் தனித்தனி டியூப், ஒரு ஒரு டியூப்புக்கும் ஒரு ஒரு டெம்பரேச்சர், ஒரு ஒரு டியூப்பும் எந்த நேரத்தில் ஹீட் பண்ணணும், எந்த நேரத்தில் ஹீட் பண்ண வேணாம், அத்தனையுமே செட் பண்ணக்கூடிய அளவுக்கு மைக்ரோவேவ் டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வேர்க்கடலை வச்சுருக்கேன். இப்போ வந்து வேர்க்கடலை முழு காயாக இதில் ஹையில் 5 நிமிஷம் செட் பண்ணியிருக்கேன். இப்போது 2 நிமிஷம் தான் இன்னும் இருக்குது.
5 minutes later.
இப்போ முடிஞ்சிச்சு, 0க்கு வந்துருச்சு. நான் திறந்துருக்கேன். வேர்க்கடலை இப்போ திறந்து 1 மினிட் கூட ஆகலை. வேர்க்கடலை இந்த காய் வந்து வச்சோம், ஆனால் கலரே மாறலை. இப்போ என்ன பண்ணலாம், ஈஸியாக கையாலையும் தொட முடிகிற அளவுக்கு தான் சூடு இருக்குது எனக்கு. நான் ஒன்றும் அவ்வளோ ஹீட்லாம் தாங்குற ஆள்லாம் கிடையாது. ஆனால் உள்ளே வந்து பருப்பு தொட முடியல, கஷ்டமாக இருக்குது. சூடு ஃபுல்லாக இருக்குது, பருப்பு வறுந்துருக்கு. ஆனால் தோலோட கலர் மாறவே இல்லை. தோல் எப்படி ஈஸியாக உறிஞ்சி வருதுன்னு பாருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம், வறுந்துருச்சு. தோல் வறுக்கலைன்னா வேர்க்கடலையோட நிறமும் மாறாது அவ்வளோவா, கொஞ்சம் தான் கலர் மாறி இருக்கும்.
தோலோட நிறம் மாறவே மாறாது. ஆனால் வேர்க்கடலை மைக்ரோவேவில் வச்சு வறுத்திங்கன்னா வறுந்துடும். மைக்ரோவேவ் உள்ளே இருந்தால் சூடு பண்ணும். நீங்கள் ஒரு கடாயில் வேர்க்கடலை போட்டு வறுத்திங்கன்னா முதல்ல இந்த வேர்க்கடலை காயோட தோல் சூடாகும். தோல் சூடானதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற இந்த தோலில் இருந்து தான் உள்ளே இருக்கிற பருப்புக்கு தோல் கடத்தப்படும். இல்லை நான் தோல்லாம் எடுத்துகிட்டு இப்படி தான் வறுக்க போகிறேன்னாலும் அப்பையும் என்ன ஆகும்னா இந்த தோல் தான் முதல்ல சூடாகும், அதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற பருப்பு சூடாகும். அப்போ இந்த தோலோட நிறம் வந்து நீங்கள் ஒரு கடாயில் போட்டு வறுக்கும் பொழுது முதல்ல நல்ல ப்ரௌன் ஆகணும், அப்புறம் கொஞ்சம் கருப்பு கலர் ஆனால் தான் உள்ளே இருக்கிற பருப்பு வேகும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா உள்ளே இருந்து தான் வேகுது. உள்ள நீர் மற்றும் ஆல்கஹால் அல்லது ஒரு சில ஃபேட் மெட்டீரியல் இதுதான் மைக்ரோவேவ் வந்து ஹீட் பண்ணுது. அதனால தான் உங்களுக்கு தோலோட நிறம் மாறலை, தோலில் சுத்தமாக தண்ணியே இல்லை. இந்த மாதிரி வறுக்கிறதுனால தோலோட நிறம் மாறாமல் இருக்கிறதுனால, தோல் சூடாகாமல் இருக்கிறதுனால தோலில் இருக்கிற resveratrol அப்படியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போது நம்ம இந்த வேர்க்கடலையை பருப்பாக உரிக்காமல் கடலையாகவே வச்சு சூடு பண்ணியிருக்கிறோம். அந்த தோல் எந்த நிறமும் மாறாமல் இருக்குது. அப்போது அதில் இருக்கிற ரெஸ்வெட்ராலும் அப்படியே இருக்குமா? அந்த தோலில் இருக்கக்கூடிய சத்துக்கள், வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, poly unsaturated fatty acid, mono unsaturated fatty acid, poly unsaturated fatty acids, நிறைய விட்டமின், மெக்னீஷியம், இந்த மாதிரியான சத்துக்கள் அத்தனையும் மைக்ரோவேவ் அவனில் வேர்க்கடலையை முழுசாக தோல் எடுக்காமல் சூடு பண்ணும் பொழுதும் அல்லது ஒரு வாணலியை போட்டு வறுக்கிறதுக்கும் இல்லை வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தோலோட நிறம் மாறாமையே இருக்கிறதுனால தோலில் இருக்கும் சத்துக்கள் அப்படியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது சரியா தவறா அப்படிங்கிறது ஆராய்ச்சி பூர்வமாக பண்ணாதான் தெரியும். அப்படி அந்த ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு ஏதாவது மைக்ரோவேவ் கம்பெனிஸோ அல்லது வேறு ஏதாவது நலம் விரும்பிகளோ உடல் நல விரும்பிகளோ நினச்சிங்கன்னா அந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணலாம். அதுக்கான ஃபண்டிங் கிடச்சதுன்னா அந்த ப்ராஜெக்ட் பண்ணலாம். ஏதாவது சோர்சஸ் இருந்தால், ஏதாவது லீட்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஒரு முக்கியமான ஒரு செய்தி, மைக்ரோவேவ் ஓவனில் நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் போர்ஸ்லின், செராமிக், கிளாஸு அது மாதிரி தான் இருக்கணும். பிளாஸ்டிக் வேண்டாம். அது எந்த அளவுக்கு உயர்தரமான பிளாஸ்டிக்காக இருந்தாலும் வேண்டாம்னு தான் சொல்லணும். ஏன்னா பிளாஸ்டிக் வந்து ஹீட் ஆகும் பொழுது நிறைய எண்ணெயோடு சேர்ந்து ரியாக்ட் பண்ணுது. அதனால் இதை மட்டும் பார்த்துக்குங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். Happy cooking, happy eating, happy life. நன்றி.